செய்க தொழில் நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் இந்த தொகுப்பில் இங்கு வேலை கிடைக்கும் தொகுப்பை பார்க்கவிருக்கிறோம். இதில் சுகா எம்ப்ளாய்மெண்ட் சர்வீசஸ் நிறுவனர் திரு சுகவனம் அவர்கள் நம்மோடு இணைந்து Glass and ceromic இண்டஸ்ட்ரியில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்து பேசவிருக்கிறார். வாருங்கள், பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, கிளாஸ் இண்டஸ்ட்ரி, செராமிக் இண்டஸ்ட்ரி பல்வேறு இடத்துல பயன்படுது. வீட்டு உபயோகப் பொருட்கள்ல இருந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருந்து கட்டுமானத்து வரைக்கும் அது கிளாஸ் பயன்படுது. இந்த இண்டஸ்ட்ரி பத்தி ஒரு சின்ன ஒரு ப்ரிவியூ கொடுங்க நீங்க.
இந்த கண்ணாடி அப்படிங்கிறது இந்த கிளாஸ் இண்டஸ்ட்ரி. இந்த கண்ணாடி தொழில் அப்படிங்கிறது எப்போ நமக்கு ஆரம்பிச்சது அப்படின்னா நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னே ஆரம்பிச்சாச்சு. நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னே சைனா, மேற்கத்திய நாடுகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படின்னா எரிமலை குழம்புகள் இருக்கு இல்லையா, எரிமலை குழம்புகள் வெடி வெடித்து சிதறின போது அதில் வந்து கண்ணாடி பாறைகள் அது வெளியில் வந்து விழுந்த போது அது பார்க்கவும் ஒரு விதமாக பளபளப்பாக இருந்தது. அது எடுத்து அவங்க பண்ணும்போது அவங்க கையெல்லாம் கிழிச்சுது. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல வந்து கண்ணாடி பாறைகளை அவங்க ஆயுதமாக உபயோகப்படுத்தினாங்க.
ஆயுதமாக
மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு ஆயுதமாக உபயோகப்படுத்தினாங்க. உபயோகப்படுத்தி அதுலேருந்து வேட்டையாடி உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்து என்னாச்சுன்னா அதை வந்து அதில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்னாச்சுன்னா அப்புறம் நெருப்பு கண்டுபிடிச்சி எல்லோரும் மாமிசத்தை வேக வச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து அந்த எப்பயுமே ஒரு அடுப்பு பற்ற வைக்கும்போது பார்த்தா மூணு கல் கொடுத்து அது மேலே பாத்திரங்களை வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது என்னாச்சு, இந்த கண்ணாடி பாறையை உடனே வச்சுருந்தாங்க. அது நெருப்பு பட்டு உருக ஆரம்பிச்சது. அப்போ மனிதனுக்கு அடுத்த அறிவு கண்டுபிடிப்பு அதில் வந்து இது வந்து உருகக்கூடிய ஒரு பொருள். அப்போ வந்து இதை உருகும் இதை வார்த்து நம்ம பல வித பொருட்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வே தேவையான பல வித தட்டு அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய பொருட்கள் பண்ண ஆரம்பித்தாங்க.
பல்வேறு வடிவமைப்புகள்,
ஸோ அந்த சாப்பிடக்கூடிய பொருட்கள் அப்படின்னா தட்டு, டம்ளர், அதுக்கப்புறம் வந்து கிண்ணங்கள், பீங்கான் கிண்ணங்கள், கப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த துறை வளர ஆரம்பிச்சது. ஸோ அதை வந்து எப் அப்போ வந்து இது உருக்கினா அதான் ஒரு ஹை டிகிரி செல்சியஸ் தான் உருகும். அது இரண்டாயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே தான் வந்து அது வந்து ஒரு மட்பாண்டம் தான். இப்போ உங்களுக்கு கண்ணாடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மண் தான், சிலிக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய மணல் பகுதி தான்.
மணல் தான். ஆமாம்
இந்த மணல் பகுதி பார்த்திங்கன்னா சாதா சாதாரண உருகாது. அது வந்து டெம்பரேச்சர் ரொம்ப விஸ்டாண்ட் பண்ணும். அது வந்து வெப்பம் வந்து மிக அதிகமாக ஆகும்போது தான் அந்த பாறையே உருகுவது போல் ரெண்டாயிரம் செல்சியஸ்க்கு அப்புறம் தான் உருகும். அந்த மாதிரி உருகும் போது ஆனால் அதில் என்ன ஒரு அழகுன்னா அது ஒரு குழம்பாக இருக்குது, அது எப்படி வேணால் வடிவமைக்க முடியுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போ பல்வேறு வடிவமைப்புகள் அதில் உருவாக்கினாங்க. அப்படி உருவாக்கப்பட்டதில் அப்புறம் இந்த கண்ணாடி பாட்டில்கள் வந்தது. இந்த கண்ணாடி பாட்டில்கள் பார்த்திங்கன்னா அது வந்து அதில் பல வித பொருள்னா கெடாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்தது. ஸோ அந்த மாதிரி படிப்படியாக வந்து இன்றைக்கி பலவித தொ தொழிலுக்கு வேண்டிய வேண்டிய எல்லா பொருட்களுமே தயாரிக்கிறோம்.
ஆமாம். இப்போ நீங்க சொன்னீங்க அது மணல் தான். கண்ணாடி என்பது மணல்.
ஆமாம்
மணலை வந்து அது அதுக்கு சூடு, அது எல்லாத்தையும் பல்வேறு விதமான முறைகளுக்கு தாண்டி வந்து அது கண்ணாடியாக அது ஃபினிஷ்டு மெட்டீரியலா வருது. இப்போ கண்ணாடிக்கான ரா மெட்டீரியல் அப்போ எல்லா இடங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? இல்ல அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த சிலிக்கான் கிடைக்கிறதுக்கான மணல்கள் சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குதா, இல்ல எல்லா இடங்கள்லயும் இருக்குதா?
ஆமாம் இல்லை, எல்லா மணல் மணல்களுமே இருக்குது. சிலிக்கான் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வந்து மணல் நிரம்பி இருக்குது. அதனால் உலகத்தில் வந்து மிகவும் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சிலிக்கான்.
அப்போ நம்ம எந்த இடத்துலனாலும் இந்த கண்ணாடி தொழிற்சாலைகளை நம்ம துவங்கலாம்.
பண்ணலாம். ஆனால் மண் மணல் அதிகமாக இருக்கிறனால இன்னும் எளிமையாக கிடைக்கும். இப்போ பாலைவன பகுதிகள், ஆற்று மணல் படுகைகள், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற மணல்கள்லாம் அந்த கண்ணாடி சிலிக்கான் துகள்கள் நிறைய இருக்கும்.
அது மணலை ப்ராசஸ் பண்றது விதத்துல தான் இருக்குது. அது எந்த அளவுக்கான கண்ணாடியை நம்மளுக்கு ஃபினிஷ்டு ப்ராடக்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றது இருக்கு
வேதிப்பொருட்கள். ஆமாம், கண்டிப்பாக அதில் பலவித வேதிப்பொருட்கள் போகணும். லைம், சோடா, சோடா உப்பு, மங்கனீஸ், இந்த மாதிரி பலவித பொருட்களை வந்து அதுக்குன்னே வந்து கண்ணாடி உருக்காலைகள் இருக்குது. அந்த கண்ணாடி உருக்காலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள்லாம் போட்டு அதை ப்ராசஸ் பண்ணி பல்வேறு ப்ராசஸ் ஆன பிறகு தான் அது வந்து ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட், ஒரு ஒரு கடைசி வடிவத்துக்கு கண்ணாடி தகடுகளாக வரும்.
வருது. ஆனா இது ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏன்னா சின்ன விளையாட்டு பொருட்கள்ல இருந்து கண்ணாடி பயன்படுத்துறதுல இருந்து பெரிய கட்டடங்கள்லயும் கண்ணாடி பயன்படுத்தி அழகுபடுத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ பல்வேறு இடங்கள்ல இந்த கண்ணாடி பயன்படுது.
ஆமாம்,
இந்த கண்ணாடிகள்லயே வந்து உடையக்கூடிய கண்ணாடி, அது சுக்கு நூறா அப்படியே நொறுங்கக்கூடிய கண்ணாடிகள், இப்படி பல்வேறு வகைகள் இருக்குது.
ஆமாம்,
அப்போ அதுக்கு அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆய்வுகளும் மேற்கொண்டு இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரே கண்ணாடியை பல்வேறு விதமாக உடையக்கூடிய தன்மை செய்யணும்னா பல்வேறு ஆய்வுகளும் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த ஆய்வுகளுக்கான வாய்ப்புகளும் எந்த அளவுக்கு இருக்கு?
ம். அது Glass and ceromic technology அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Glass and ceromic டெக்னாலஜியில் பல்வேறு படிப்புகளும் இருக்குது. இப்போ அந்த ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டு வராங்க. அந்த மேற்கொண்டு வந்ததுனால இப்போ பல பொருட்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணாடி தகடுகள்லேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு நிலை இருக்குது. எளிதில் நொறுங்கக்கூடிய கண்ணாடி தகடுகள் இருக்குது. அது நொறுங்கிறதுக்குனே சில இடத்துல பண்ணுவாங்க, சில இடத்துல வந்து நொறுங்கக்கூடாது. அப்போ அதில் என்ன பண்ணுவாங்க, லேமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடிக்கு நடுவில் ஒரு ஷீட் கொடுத்துருவாங்க. இந்த கார் கண்ணாடிகள் அந்த மாதிரி கண்ணாடிகள்லாம் அப்படி தான் பண்ணுறது. அதுலேயே புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்னு இருக்குது. ஸோ அந்த புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த லேமினேட்டட் கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் இருக்கிறதுனால ஒரு குண்டு துளைக்கும் போது கூட துளைக்க அந்த கண்ணாடி லேசாக ஒரு உடையும், அவ்வளோதான், வழி உடைக்க முடியாது.
உடை உடைக்க முடியாது, அவ்வளோ எளிதில் உடைக்க முடியாது.
ஒரு கிராக் வேணால் ஆகுமே தவிர அதை துளையிட்டுட்டு போக முடியாத அளவுக்கெல்லாம் கிளாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உருவாக்கம் பண்ணுறதுனால உங்களுக்கு பல்வேறு பயன்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி கண்ணாடியில் மிகப்பெரிய இன்னொரு பயன் என்னென்னா அந்த ஒளியை வந்து வெளியிலோட sound, it is a sound proof material. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆடியோ ரெக்கார்டிங் அந்த மாதிரி இடங்கள்லாம் கண்ணாடி கூட்டிலேயே அமைப்பாங்க. அதாவது கண்ணாடி வீடு மாதிரி தான் இருக்கும் அது. ஏன்னா அப்போ வந்து சவுண்டு வெளியில் போகாது,
ஆமா, கண்ணாடி வந்து சவுண்ட் ப்ரூஃப், ஆனா வந்து லைட்டை வந்து உள்ள விட்டுரும்.
சவுண்டு ப்ரூஃப் லைட்டு வந்து
அதனால பசுமை குடில்கள் அமைக்கிறதுக்கு வந்து கண்ணாடி தான் ரொம்ப மிகவும் பயன்படுற ஒரு பொருளா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
இப்போ ஆய்வுகள் குறித்து பேசணும், அப்போ அதுக்கான படிப்பும் இருக்கணும்.
ம்
அப்போ பொறியியல் படிப்பு, பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, இப்படி எல்லா விதமான படிப்புகளும் கிளாஸ் டெக்னாலஜின்னு பிரத்யேகமா இருக்குதா, இல்ல இது பல்வேறு இதை சம்பந்தப்படுற படிப்புகளோட சேர்ந்து இது ஒரு பகுதியாக கொடுக்கப்படுது?
அதாவது இது மெட்டலர்ஜிலையும் ஒரு பகுதியாக வருது. இப்போ பி பி மெட்டலர்ஜி இருக்குது, பிடெக் மெட்டலர்ஜி இருக்குது, அப்புறம் பிஎஸ்சி மெட்டலர்ஜி, அந்த மாதிரி படிப்புகள் இருக்குது. அது தவிர்த்து இந்த செராமிக் டெக்னாலஜின்னு தனி படிப்பும் இருக்குது. டிப்ளமோ இன் செராமிக் டெக்னாலஜி இருக்குது, B E B Tech in ceramic technology இருக்குது, பிடெக் செராமிக் இன்ஜினியரிங் இருக்குது. இது ஐஐடியில் இருக்குது, இன்னும் நிறைய நிறுவனங்கள்ல இருக்குது. நம்மளுடைய கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே இன்ஜினியரிங் காலேஜ் என்னென்ன இருக்குதுன்னு தெரியும். அதில் வந்து மாணவர்கள் செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் படிக்கும்போது அவங்க இது சம்மந்தப்பட்ட தொழில்களில் வேலை செய்ய முடியும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியின் உபயோகம் வந்து பெரிய பெரிய கட்டடங்களில் வந்து சன் கண்ட்ரோல் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கண்ணாடி தகடுகள் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் பல நிறுவனங்கள் வந்தாச்சு. செயின்ட் கோபேன் அப்படிங்கிறது ஒரு உலக பிரசித்தி பெற்ற நிறுவனம், அவங்க தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய நிறுவனம் இந்தியாலையும் தயாரிக்கிறாங்க. இந்தியாவில் இந்த மாதிரி கண்ணாடி தகடுகள் மட்டுமல்லாமல் இன்னும் பலவித பொருட்கள், இப்போ கண்ணாடி வளையல்கள், பெண்கள் அணியக்கூடிய கண்ணாடி வளையல்கள் பாம்பேயில் தயாரிக்கிறாங்க. அதுலேயே இந்த பீங்கான் வளையல்கள் ஹைதராபாத்தில் தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி பலவித தயாரிப்புகள் வந்து இந்தியா முழுக்க நடக்குது. கண்ணாடியை உபயோக உபயோகிக்கக்கூடிய பொருட்கள்
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க செயின்ட் கோபேன் போன்ற நிறுவனங்கள்லாம் அது ஒரு கார்பரேட், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள். ஸோ அந்த அந்த நிறுவனங்கள்ல இப்போ வேலை வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது
இப்போ அந்த நிறுவனங்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குதா? சென்னையில ஆட்டோமொபைல் ஹப்ல அந்த நிறுவனங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா எப்படி?
இருக்குது தமிழ்நாட்டிலே இருக்குது. அந்த தமிழ்நாட்டிலே உங்களுக்கு அந்த மாதிரி அதே மாதிரி கண்ணாடிகள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் காருக்குன்னு பிரத்யேக கண்ணாடிகள், இந்த கார் கண்ணாடிகள் பார்த்தீங்கன்னா பிளெயின் கிளாஸாக இருக்காது, சிறு வளைவுகள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கார் கண்ணாடி தொ தொழிற்சாலைகளே இருக்குது, அதை உற்பத்தி பண்ணுறது. அது மாதிரி கார் கண்ணாடிகள் பார்த்தா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த லேமினேஷன் உள்ளே கொடுத்துருப்பாங்க நடுவில். ஸோ இப்போ அந்த லேமினேஷன் கொடுக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் உடனடியாக அந்த கார் கண்ணாடி உடஞ்சி அவன் முகத்தில் தெளிக்காத வண்ணம் பாதுகாக்கப்படும்.
அதுவும் இருக்கு.
ஆ
அந்த கண்ணாடி உடைஞ்சா அது சுக்குநூறாக உடைந்து அது மற்ற பிற வாகனங்களுக்கு வந்து அது பங்க்சர் ஆக்காத மாதிரி அது தூள் தூளாக போயிடக்கூடிய தன்மையும் அந்த கண்ணாடிகள்ல இருக்கு.
அந்த மாதிரி தன்மைகளும் இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது.
இப்படி இப்படி பல்வேறு தன்மைகளை ஒரே கண்ணாடிகள்ல அந்த லேமினேஷனும் பண்ணி அந்த கண்ணாடிக்கான உடையக்கூடிய தன்மையும் கொடுத்து இருக்கிறதுனால அது வந்து
ஆமாம், அதாவது தேவைக்கு ஏற்பட்ட மாதிரி அந்த மாதிரி கண்ணாடிகள் உற்பத்தி பண்ணி அந்தந்த இடங்களை தேவைக்கு தகுந்த மாதிரி உபயோகப்படுத்துவாங்க.
அப்போ அதுல டிசைனிங், அதுல ரிசர்ச் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இருக்குது. ம்
இப்போ கண்ணாடி தொழிற்சாலைகள்ல இப்போ ஒரு வேலை வாய்ப்புகள் அமையுது அப்படின்னா அந்த கண்ணாடி தொழிற்சாலைக்கு நேர்காணலுக்கு போறவர் எந்த விதமான கண்ணோட்டத்துல அவர் அந்த நேர்காணலை அணுகணும்?
இப்போ இந்த கண்ணாடி தொழிற்சாலை அப்படின்னாலே அந்த கண்ணாடி சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க அவங்க. ஒரு கண்ணாடி எப்படி உற்பத்தி ஆகுது, அதுலேருந்து உருவாக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, இப்போ அவங்க போன அந்த இண்டஸ்ட்ரியில் என்னென்ன பொருட்களை அவங்க செய்கிறாங்க, அதில் வந்து அது என்ன அந்த குவாலிட்டி எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதே மாதிரி அதில் இருக்கிற கெமிக்கல் ப்ராசஸஸ், ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் ப்ராசஸ்லாம் எப்படி அப்படிங்கிறதுலாம் அவங்க கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அவங்க தன்னை தயார்படுத்திக்கிட்டு போனாங்கன்னா அந்த துறையை பற்றி ஒரு ஆழ்ந்த அனுபவ ஞானத்தையோ இல்லாத படித்த ஞானம், நான் அவங்களுக்கு அனுபவம் இருக்காது இருந்தாலும் படித்த ஞானத்தை எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் வர முடியும்.
இதுல அரசாங்கம் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கு இந்த தொழிற்சாலையில? பெரும்பாலும் தனியார் தான் இந்த தொழிற்சாலையில இருக்கிறாங்களா, இல்ல அரசாங்கமும் கண்ணாடி தயாரிப்பது, கண்ணாடி விநியோகம் செய்வது அது போன்ற துறைகள்ல ஈடுபட்டிருக்குதா?
கண்ணாடி தயாரிப்பு துறையில் வந்து அரசாங்கம் அவ்வளோவா இல்லை. கண்ணாடி வந்து உங்களுக்கு கிளாஸ் சில ப்ளோ கிளாஸ் இது இருக்கலாம், இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. இப்போ கிண்டிலே இருக்குது ப்ளோ கிளாஸ் இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே வந்து கண்ணாடியில், அதாவது கண்ணாடியில் வந்து இந்த மாதிரி பிளேட் கிளாஸ் இருக்குது. இந்த பிளேட் கிளாஸ்லாம் மிரரும் தயாரிக்கிறாங்க. அதில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடிகள், அதை பாதரசம் தடவி மிரர் மிரர் தயாரிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளோ கிளாஸ் அப்படிங்கிறது தான் ஒரு கண்ணாடியை ஊதி பாட்டில்லாம் அந்த மாதிரி உருவாக்குறது தான். ஒரு மது பாட்டில்கள், இந்த மாதிரி சாராய பாட்டில், அதெல்லாம் ஏன் அப்படின்னா அந்த பாட்டில் வந்து இப்போ ஒரு மது சாராயம் போன்ற வகைகள் வந்து எளிதில் அரிக்கக்கூடிய தன்மை, அந்த அரிக்கக்கூடாத பொருள் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த கண்ணாடிக்கு வந்து அரிப்புத்தன்மை கம்மி, அதாவது எராஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகாது அது. அதனால் அது வேதிவினைக்கு உட்படாது. அதனால் வந்து கண்ணாடி பாட்டில்களில் மது வகைகள் வச்சு அவங்க விற்கிற விற்பனை பண்ணுறாங்க. அதே மாதிரி மது கிண்ணங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய உற்பத்தி ஆகுது. இதுக்கெல்லாம் கண்ணாடி பொருட்கள் உபயோகம். இதுக்கப்புறம் இன்னும் இதில் அடுத்த கட்டமாக நமக்கு இருக்கிறது பீங்கான் பொருட்களும் செராமிக் இண்டஸ்ட்ரி. இந்த செராமிக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்கும் அடுத்த லெவல் அப்ளிகேஷன் நிறைய இருக்குது. இந்த கட்டுமான பணிகளில் செராமிக்ஸ் வந்து மிகப்பெரிய பங்கு பங்கு வகிக்குது. அது பீங்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செராமிக் டைல்ஸ். இந்த செராமிக் டைல்ஸில் பல நிறுவனங்கள் நமக்கே தெரியும், ஸ்பார்டெக், மார்போனேட், இந்த மாதிரி பல விதமாக கேள்விப்பட்டிருக்கோம்.
டைல்ஸ்லேருந்து வாஷ் பேசின்லேருந்து எல்லாமே அந்த செராமிக்ஸ் தான் பயன்படுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்னொரு கேள்வி எனக்கு எழும்புது, நம்ம வேலை வாய்ப்புகளை குறித்து பேசணும். வேலை தருவோ தரும் தொழில் முனைவோராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? பெரிய தொழில் நிறுவனங்களை தான் இதை இந்த கண்ணாடி நிறுவனங்களை கண்ணாடி தொழிற்சாலைகளை அமைக்க முடியுமா? இல்லை அது ஒரு சிறு தொழிலாக கூட எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சிறு தொழிலாகவும் சில பேர் செய்கிறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு கிளாஸ் அப்படின்னு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மேடு கிளாஸ். இப்போ பெரிய பெரிய பிளே பிளேட் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி மேடு கிளாஸ் தான்
பெரிய உருக்காலைகள் தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லாம நம்ம வீட்டிலேயே செய்யற அளவுக்கு குடிசை தொழிலாக செய்யறதுக்கு.
இருக்கும். அது சின்ன குடிசை தொழிலாக கூட செய்யலாம். அந்த மாதிரி செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்க ஆனால் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா பிளேட் கிளாஸு, ஃப்ளோட் கிளாஸ் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து கைவினை பொருட்கள், இந்த கண்ணாடியிலே சின்ன அழகான பொம்மைகள், வார்ப்பு பொம்மைகள், அந்த மாதிரி வார்ப்பு உருவத்தெலாம் நீங்கள் ஊற்றினீங்கன்னா அந்த வார்ப்புக்கு தகுந்த மாதிரி அழகிய உருவங்கள் வரும். அதே மாதிரி வந்து இந்த பேப்பர் வெயிட்டு, அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் டிசைன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பீங்கான் தட்டுகள், பீங்கான் கப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலவித வண்ண கோலங்களை வச்சு அவங்க டிசைன்ஸ் பண்ணி அந்த மாதிரி பொருட்கள்லாம் எளிமையாக உற்பத்தி பண்ண முடியும். அதெல்லாம் வீட்டு லெவலே உற்பத்தி பண்ண முடியும்.
சரி, நம்ம நம்ம தொழிற்சாலைகளுக்கு தேவையானது பார்த்தோம். இப்போ வீட்டு உபயோகப் பொருட்களுக்கும் தேவையான அன்றாடம் தட்டு, கிண்ணங்கள் எல்லாமே பீங்கான்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
இப்போ அதற்கான உற்பத்தியும் வந்து பெரிய தொழிற்சாலைகள்ல செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சிறிய தொழிற்சாலைகள்லேயே நம்ம செய்ய செய்யறதுக்கான வாய்ப்பு.
ஆமாம், அதாவது எது பெருசில் செய்ய முடியுமோ அதெல்லாம் பெரிய தொழிற்சாலை பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிகப்பெரிய உற்பத்தி பண்ணணும். அதே மாதிரி வந்து இப்போ இது உங்க சொல்கிற மாதிரி இந்த இந்த வாஷ் பேஷன், இந்த டாய்லெட் க்ளோசெட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீங்கான் பொருட்கள் தான் இருக்குது. ஏன்னா பீங்கானில் இருக்கிற முன்னொரு எளிய தன்மை என்னென்னா எளிதில் அலம்பக்கூடியது. இப்போ பீங்கான் கப்பெல்லாம் கூட நம்ம சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் எதுக்கு ரொம்ப உபயோகப்படுத்துகிறாங்க அப்படின்னா கப்பு, டீ கப்லாம் உபயோகப்படுத்துறாங்கன்னா அலம்புறது ரொம்ப ஈஸி, அழுக்கு ஒட்டிக்காது.
அழுக்கு ஒட்டிக்காது, அழுக்கு ஒட்டிக்காது.
இப்போ நீங்கள் மற்ற பிளாஸ்டிக்கோ ஏர்சலோனா நீங்கள் தேய்க்கணும், இது அவ்வளோ கஷ்டப்பட வேணாம். ஒரு சாதாரணமாக அலம்பினாலே அது போயிடும்.
ரெண்டு தன்மையும் இருக்கு. இப்போ ஒரு தகரத்துல எடுத்துக்கிட்டோம்னா அது துரு பிடிக்கும், அது துரு பிடிக்கவும் செய்யாது, அழுக்கும் ஒட்டிக்காது.
ஆமாம், துருப்பிடிக்காது, அழுக்கும் ஒட்டிக்காது. அது மாதிரி வெப்பத்தை தாங்கக்கூடியதும். அப்போ இதில் இன்னொரு இப்போ உபயோகம் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓவன் இருக்குது பாருங்கள். அந்த ஓவனில் வந்து உங்களுக்கு மெட்டல் பொருள்லாம் வைக்க முடியாது, இரும்பு பொருட்களோ தாமிர பாத்திரங்களோ வைக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் பாஸ் ஆகுது. அதில் வந்து வைக்கக்கூடிய பொருட்கள் மைக்ரோவேவ் சேஃப் பிளாஸ்டிக் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பீங்கான் பொருட்கள் வைக்கலாம், மெலமைன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற பீங்கான் பொருட்கள் வைக்கலாம். இதில் பிளாஸ்டிக்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மைக்ரோ ஓவனில் வைக்கும்போது அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் பாஸ் ஆகும்போது மைக்ரோ வேவ்ஸு சில சமயம் வந்து பிளாஸ்டிக்கோட மூலக்கூறுகள் உணவில் கலந்து அது கேன்சர் போன்ற நோய்களை உருவாக்கக்கூடிய ஆபத்து இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஓவன் யூஸ் பண்ணுறவங்களாம் இந்த மெலமைன் போர்சலின் இந்த மாதிரி சொல்லப்படுகிற கண்ணாடி பா பாத்திரங்களுக்கு மாறிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் கண்ணாடியில் உற்பத்தியும் உபயோகமும் மிகவும் நிறைய இருக்குது.
நீங்க சொல்லும் போது அது மின் கடத்தல் வந்து கண்ணாடி மூலமா நடக்காது, அது ஒரு பேட் கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி இருக்கும்போது அப்போ இது வந்து மின்சாரத்துறையில எந்த அளவுக்கு இது பயன்படுது?
பேட் கண்ட்ரி மின்சாரத்துறையில் பார்த்தீங்கன்னா இது டெலிகம்யூனிகேஷன் உபயோகப்படுது. அதாவது உங்களுக்கு அதுவும் சில இடத்துல இன்சுலேட்டராக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான் பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ளக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீங்கானில் இருக்கும். நீங்கள் ப்ளக்கு போடுற பேஸும் சரி, பேஸ் சாக்கெட்டும் சரி, மேலே போடுற ப்ளக்கும் பீங்கான் ப்ளக்கே நிறைய இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபியூஸ் கேரியர்ஸ் ஃபியூஸ் கேரியர்ஸ் பார்த்தீங்கன்னா பீங்கான் தான் இருக்கும். ஏன்னா வெப்பத்தை தாங்கக்கூடியது, ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தாங்கும். அதே மாதிரி ஷாக் அடிக்காது. ஸோ அதிலெல்லாம் அது உபயோகப்படுது. அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பொருட்களும் உபயோகப்படுது. அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஆப்டிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இப்போ தொலைத்தொடர்பில் மிக நவீன கேபிள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஆப்டிக்ஸ்.
பிராட்பேண்ட் கேபிள்ஸ்
ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து அந்த செய்திகளை கடத்தும் வேகம், அந்த கடத்தும் வேகம் பார்த்தீங்கன்னா ஒளியின் அளவுக்கு போகும். இந்த கண்ணாடியில் ரிஃப்ளெக்ஷன் இருக்கிறதுனால அந்த ஒளியின் வேகத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மைல்கள் பர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்தில் வந்து போகக்கூடியதுனால அது வந்து காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது, குவாலிட்டியும் கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்டிக் ஃபைபர் அப்படின்னு சொல்லப்படுகிற பொருட்கள் வந்து அந்த துறையில் இப்போ வந்து தொலைத்தொடர்பு துறையில் மிகவும் பயன்படுது.
இப்போ பல்வேறு துறைகள்ல கண்ணாடியோட பயன்பாடு இருக்கு. தொலைத்தொடர்பு துறையிலிருந்து நம்ம வாகன வாகனங்கள், இப்படி கட்டுமானம், இப்படி பல்வேறு துறைகள்ல பயன் இருக்கு. இப்போ இதற்கு இந்த கண்ணாடிகளுக்கான தரத்தை நிர்ணயிக்கிற நிறுவனங்கள் குறித்து சொல்லுங்க.
தரத்தை நிறுவனம் இப்போ நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, அவங்க ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ஸ், ஐஎஸ்ஐ முத்திரைகள் இருக்குது. அவங்க வந்து அந்த குவாலிட்டியை பார்ப்பாங்க, அதோட ஸ்ட்ரென்த்து, பிரிட்டில்னஸ், உடையாமல் இருக்கிற தன்மை, அப்புறம் இதே மாதிரி அதுக்கு உண்டான ஹீட் ரெசிஸ்டன்ஸ் அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதனால இந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விண் விண்கலங்கள் ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா மேல் தகடு வந்து செராமிக் டைல்ஸ் ஒட்டி ஒட்டி அனுப்புவாங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா கல்பனா சாவ்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதல் பெண் விண்வெளி பயணி பறந்து போனாங்க.
இந்தியா வம்சாவளியை சேர்ந்த.
ஆனால் அவங்க இறந்துட்டாங்க. அதில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செராமிக் டைலில் வந்து ஒரு சின்ன கிராக் இருந்தது. அந்த ஒரு சின்ன கிராக் இருந்ததுனால அது ஒரு நொடிக்கு பதினோரு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அந்த மாதிரி போகும்போது அதில் ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டு அது வந்து வெடிச்சு சேர்ந்தது. அதாவது செராமிக்ஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தா கூட அந்த குவாலிட்டி தரத்தில் ஒரு சிறு குறை இருந்தாலும் பிரச்சனை ஏற்படுங்கிறதுக்கு அந்த விபத்து வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இதில் நமக்கு ரெண்டு உண்மைகள் தெரியுது. செராமிக்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுனால தான் அந்த வெப்பத்தை தாங்கி விண்கலங்கள் விண்ணுக்கு செல்லுது. ஆனால் அதுலேயும் கவனமாக இருக்கணுங்கிற பாடமும் அதில் நமக்கு கிடைக்குது.
ஆமா, கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய செராமிக் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக தான் அமையுது. அது விண்வெளி அளவுக்கு போறதுக்கும் அது பயன்படுதுன்ற தகவலை கொடுத்தீங்க. இப்போ ஐஎஸ்ஐ போன்ற நிறுவனங்கள் தான் இதையும் சர்டிஃபை பண்றாங்க. இப்போ கிளாஸ் ப்ராடக்ட்ஸை அவங்க சர்டிஃபை பண்ணும்போது அப்போ நம்ம அரசாங்க வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சோலார் எனர்ஜி, இந்த இது சோ சூரிய சக்திக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த PV panels இருக்கும்.
Glass panels,
அந்த ஃபோட்டோ வெல்டிங் பேனல்ஸ் மேலே கவரிங் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேனல்ஸ் இருக்கும். கிளாஸ் பேனல்ஸோட அட்வான்டேஜ் என்ன, ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒளியை உள்ளே விடும், ஆனால் தண்ணியை வந்து தடுக்கும். ஸோ அதனால் வந்து அந்த பிவி பேனல்ஸ் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு கிளாஸ் இல்லாமல் கண்ணாடிகள் இல்லாமல் உங்களுக்கு வந்து சூரிய சக்தி எடுக்க முடியாது.
மழை பெஞ்சதுன்னா தண்ணியை தடுத்துரும்.
ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ சூரிய சக்தி ஃபோட்டோ வோல்டேக் செல்லுங்கிறது ஒரு மெத்தடு, அது வந்து எலக்ட்ரிக் கன்வர்ஷன் நடக்கும். அப்படி இல்லாமல் இந்த பிரதிபலிக்கும் கண்ணாடிகளை அமைச்சு அதை வந்து ஒரு குவியமாக ஒரு இடத்துல பண்ணி அது மூலமாக வந்து அவங்க என்ன சொல் மெட்டல் டியூப்பில் வாட்டர் அனுப்பிச்சு அதை ஸ்டீமாக மாற்றி சோலார் எனர்ஜியை கேப்சர் பண்ணுறது ஒன் ஒன் மோர் மெத்தடில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி உபயோகப்படுது. ஸோ அது என்னென்னா இப்போ ஈவன் அந்த மாதிரி எலக்ட்ரிக் ஜென்ரேஷன் நிறையா வந்துருச்சு. ஒரு இடத்துல அந்த சூரிய சக்தியை குவித்து கண்ணாடிகள் மூலமாக அந்த வெப்பத்தை அதிகரித்து அதில் வந்து நீராவி லட்சிய வாயுவை அடைஞ்சு அதுலேருந்து மின்சார உற்பத்தி அளவுக்கு கண்ணாடி உபயோகம் வந்துருச்சு.
சரி, இப்போ பல்வேறு உபயோகங்கள் இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் இது குறித்து ஆய்வு செய்து இதுல ஒரு பெரிய மு முன்னோடி நிறுவனங்களா ஏதாவது நிறுவனங்கள் நம்ம சொல்ல முடியுமா?
கண் கண் முன்னோடி நிறுவனங்கள்லாம் இப்போ நிறைய நிறுவனங்கள் வந்துகிட்டு இருக்கு. பட்டு இங்கே இப்போ செயின்ட் கோபைன்னு வந்திருக்கு, அந்த மாதிரி இங்கேயும் சில நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சின்ன நிறுவனங்களாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய நீங்கள் சொல்கிற டாடா பிர்லா அந்த மாதிரி பெரிய பேர் சொல்லக்கூடிய நிறுவனங்களை விட சின்ன சின்ன நிறுவனங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா இந்த கண்ணாடியோட பயன்பாடு பெரிய அளவுல இருக்குது.
ஆமாம்
விண்வெளியில ஆரம்பிச்சு நம்ம சி சிறிய சின்ன குழந்தைகள் விளையாடக்கூட விளையாட்டு பொருட்கள் வரைக்கும் அதோட பயன்பாடு இருக்கிற போது
ஆமாம், இன்னும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இன்னும் நிறைய செய்ய முடியும்.
அதை நம் தொழில் முனைவோர்களும் சரி, ஆய்வு செய்யற முனைப்பு இருக்கிறவங்களும் சரி, அதை பயன்படுத்தலாம்னு சொல்றீங்க.
இப்போ இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் லேட்டஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாசா வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கண்ணாடியை வந்து சந்திரனில் கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணி அங்கே சந்திரன்லேருந்து பிரதிபலித்து இரவு நேரத்துலையும் நம்மளுடைய ஒளியை அதிகரிக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கண்ணாடிக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி இப்போ ஜப்பானில் லேட்டஸ்ட்டாக வந்து கண்ணாடியிலே ரோடு போட்டிருக்காங்க, கண்ணாடி பாலங்கள் அமைச்சிருக்காங்க. அந்த பாலங்கள் வந்து அவங்க ஒரு அடி திக்னஸ் இருக்கிற கண்ணாடியில் போட்டு பெரிய கனரக வாகனங்களை ஓட்டி அது ஒன்றும் உடையாமல் இருக்கிற அளவுக்கு பாலங்களை ஏற்படுத்தி அந்த கண்ணாடி பாலங்களை உருவாக்கிட்டாங்க.
ஏன்னா கண்ணாடி ரொம்ப உறுதியானது. கண்ணாடியை உடைக்கிறதுக்கு வெட்டுறதுக்கு வந்து அது வைர கத்தியால தான் நம்ம அதை வெட்ட முடியும் அப்படின்ற இது இருக்கு.
நறுக்க முடியும். ஆமாம்,
அப்போ அது அது மூலமாக பாலங்கள், சாலைகள்,
டைமண்ட் டூல்ஸ் அப்படிம்பாங்க. அதுக்குன்னே கண்ணாடி அறுக்கிறதுக்குன்னு சில கருவிகள் இருக்குது. அதை வச்சு தான் நீங்கள் கட் பண்ண முடியும்.
அப்போ பாலங்களும் சாலைகளும் அமைப்பது வந்து அதுல ஒரு ஆச்சரியம் இல்லை. இப்போ இந்த கண்ணாடி தொழிற்சாலை, பீங்கான் தொழிற்சாலை இது குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசணும். இப்போ இந்த தொழிற்சாலைகள் அமைப்பதற்கு ஏதாவது ஒழுங்குமுறை, இதுக்கான நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்ஸ் ஏதாவது வாங்க வேண்டிய அவசியம் இருக்குமா?
அது அந்தந்த துறைக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், அதை அவங்க பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து இந்த மாதிரி துறையில் இது ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம தமிழ்நாடுல இருக்கிற தொழில் வளர்ச்சி நிறுவனங்கள், அந்த அரசு நிறுவனங்கள் நாடி அதை கேட்டாங்கன்னா, அது இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இது மறுசுழற்சி பண்ணக்கூடிய ஒரு பொருள், இயற்கைக்கு எதிர்ப்பு இல்லாத ஒரு பொருள், நேச்சர் ஃப்ரெண்ட்லி. இதனால எந்த பசுமை விஷயங்களுக்கு நல்லது, ஆதரவானது.
பல்வேறு பல்வேறு இடங்கள்ல அது வந்து இயற்கைக்கு ஆதரவான ஒரு பொருளாக தான் கண்ணாடி
அந்த பொருளை வந்து திருப்பி வந்து மறுசுழற்சி பண்ண முடியும். அதனால் வந்து ரா மெட்டீரியல் வந்து ஈஸியாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிளாஸ் ஃபேக்ட்ரிலேயே இந்த மாதிரி மறுசு மறுசுழற்சி பண்ண கண்ணாடிகள் வந்து முப்பது நாற்பது சதவீதம் பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் நீங்க சொல்றீங்க. இதுக்கான ரா மெட்டீரியல் எளிதாக கிடைக்கும். இது இயற்கைக்கு ஒத்து போற ஒரு பொருளாக இருக்குது. பல்வேறு இடங்கள்ல இது பயன்படுத்தப்படுது. அதனால வேலை வாய்ப்புகளும் அதிகம்ன்ற தகவலை கொடுத்தீங்க. பல்வேறு விஷயங்களை Cauvery News தொலைக்காட்சி நேயர்களுக்கு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, கண்ணாடி மற்றும் பீங்கான் பொருட்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறித்து பேசணும். பல்வேறு தகவல்களை சுவாரஸ்யமான தகவல்களோடு சேர்த்து பேசணும். இது இத்துடன் இங்கு வேலை கிடைக்கும் தொகுப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Cauvery News தொலைக்காட்சியோடு.